வேலூரில் பாஜக நிர்வாகி கொலை வழக்கில் மேலும் 2 பேரை கைது செய்துள்ள போலீசார் தலைமறைவான மற்றொருவரை தேடி வருகின்றனர். வேலூர் மாவட்டம் பாஜக ஆலய மேம்பாட்டு பிரிவு மாவட்ட செயலாளர் விட்டல்குமார் கொலை வழக்கில் 5 பேரின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக ஏற்கனவே சந்தோஷ்குமார், கமலதாசன் ஆகிய 2 பேர் காட்பாடி நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். அவர்களை காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் முடிவு செய்துள்ளனர். இந்நிலையில் திமுகவைச் சேர்ந்த நாகல் ஊராட்சி மன்ற தலைவர் பாலா சேட் என்பவரும் அவருடைய மகனும் ஊராட்சி செயலாளருமான தரணிகுமார் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐந்தாவது நபரான ஊராட்சி மன்ற தலைவரின் மகனும் வழக்கறிஞருமான ராஜேஷ் தலைமறைவாகியுள்ளனர். அவரை போலீசார் தேடி வருகின்றனர். திமுகவின் ஒரு பிரிவைப் போல காவல்துறை செயல்படுவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், வேலூரில் பாஜக நிர்வாகி கொலை வழக்கில் தொடர் வலியுறுத்தல்களுக்கு பிறகே திமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவரும் அவரது மகனும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். திமுகவினர் குற்றம் செய்யும் போதும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க தொடர்ந்து வலியுறுத்த வேண்டியுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.